Hello friends, South Africa அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டி முதல் இன்னிங்ஸில் இந்தியா 245க்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. KL RAHUL ஒருத்தர் மட்டும்தான் வந்து தனியாளாக போராடி சரிவிலிருந்து இந்தியாவை மீட்டு கொண்டு வந்திருப்பார். 101 ரன்கள் அடித்து KL RAHUL வந்து அவுட் ஆயிருப்பார். ராகுல் வந்து செஞ்சுரி போட்ட உடனே ட்ரெஸ்ஸிங் ரூமில் செம்மையாக அதை வந்து செலிப்ரேட் பண்ணியிருப்பாங்க. அவர் 100 அடித்த உடனே எல்லா வீரர்களுமே எழுந்து நின்று ராகுலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மரியாதை வந்து செலுத்தியிருப்பாங்க. இந்த செஞ்சுரியன் கிரவுண்டில் வந்து 2 முறை சதம் அடித்த முதல் இந்திய வீரர் வந்து KL RAHUL தான். இதற்கு முன்னாடி வந்து எந்த ஒரு இந்திய வீரருமே 2 முறை இதே கிரவுண்டில் செஞ்சுரி அடித்தது கிடையாது. பட் ராகுல் வந்து அந்த மிகப்பெரிய ஒரு சாதனையை இப்போ வந்து பண்ணியிருக்காரு. இது ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா அவுட் ஆகிட்டு இந்தியா ஆல் அவுட் ஆன உடனே KL RAHUL வந்து ட்ரெஸ்ஸிங் ரூமில் என்ட்ரி கொடுத்துருப்பாரு. அப்போ எல்லாருமே அவங்கவுங்க இடத்துல நின்று எந்திரிச்சு கைத்தட்டி ராகுலை வந்து உற்சாகப்படுத்தியிருப்பாங்க. பட் virat kohli ஒரு படி மேலே போயிட்டு KL RAHUL பக்கத்தில் ஓடி வந்து அவரை வந்து தட்டி கொடுத்து அவரை வந்து உற்சாகப்படுத்தியிருப்பார். ராகுலே இதற்கு முன்னாடி சொல்லியிருக்காரு, எத்தனையோ முறை நான் வந்து ஃபார்ம் அவுட்டில் இருந்தப்ப என்னை வந்து தூக்கி என்னை வந்து ஓரம் காட்டியிருப்பாங்க, KOHLI தான் என்னை காப்பாற்றினார் அப்படின்னு. அந்த மாதிரி ராகுலோட வளர்ச்சிக்கு வந்து KOHLI ரொம்பவே ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இப்போவும் பார்த்தீங்க அப்படின்னா KL ராகுலை தட்டி கொடுத்து உற்சாகப்படுத்தி ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார் virat kohli. நன்றி.